திமுக தலைமை செயற்குழு கூட்டம் அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் இன்று காலை 10 மணிக்கு தொடங்கியது. அப்போது பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், தமிழகத்தில் ஏழாவது முறை ஆட்சி அமைக்கணும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. 200 தொகுதிகளில் நம்முடைய கூட்டணி வெல்லும். 2026இல் வெற்றி நமதுதான் என்றார். நெல்லையில் நீதிமன்ற வளாகத்தில் இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் பாதுகாப்பை வழங்க வேண்டும் என தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அசாமில் குழந்தை திருமணங்களை தடுக்க அம்மாநில அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் கட்டமாக 3483 பேர் கைது செய்யப்பட்டு 4515 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் அக்டோபர் மாதத்தில் 915 பேர் கைது செய்யப்பட்டு 710 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த நிலையில் மூன்றாம் கட்டமாக நடந்த நடவடிக்கையில் 416 பேரை போலீசார் கைது செய்து உள்ளனர். மும்பையில் நடந்த நிகழ்ச்சியில் 27வது ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி தேசிய விருது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு வழங்கப்பட்டது. இதில் பேசிய அவர், எங்களின் தேசிய நலனுக்காகவும் உலக நலனுக்காகவும் எது சரியானதோ அதை செய்வோம். எந்த பயமும் இல்லாமல் அதை செய்வோம். எங்களின் முடிவுகளை மறுக்கும் அதிகாரத்தை பிறர் பெறுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று தெரிவித்தார். வடக்கு காசாவில் செயல்படும் கமால் அத்வான் மருத்துவமனை மீதும் அருகில் உள்ள அல் அவுதா மருத்துவமனை மீதும் இன்று தாக்குதல் நடந்து உள்ளது. இஸ்ரேலிய படைகள் வடக்கு காசா நகரில் உள்ள மற்றொரு பள்ளிக்கூடம் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது 8 பேர் கொல்லப்பட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அமெரிக்க விமானப்படை நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. முன்னதாக ஏமன் தலைநகர் சனாவில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் நிலைகள், ஆயுத கிடங்குகள், கட்டுப்பாட்டு மையங்களை குறிவைத்து அமெரிக்க விமானப்படை வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதனால் கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் மீது ஏமனிலிருந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை, ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்திய மகளிர் அண்டர்-19 கிரிக்கெட் அணி வங்கதேசத்தை வீழ்த்தி முதல் முறையாக மகளிர் U19 ஆசிய கோப்பையை வென்றது. இறுதிப் போட்டியில் வங்கதேசம் அணியை எதிர்கொண்ட இந்திய அணி 41 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது.